மானும் ஆடவில்லை, மயிலும் ஆடவில்லை, நமிதாவின் மார்தான் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னேன். தலை குனிஞ்சிட்டார் துரைமுருகன். வரலாறு சட்டமன்ற பதிவில் இருக்கு. ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் கொடுக்கற அனுமதிக்கிறேன். இது கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம்ல.
உறவுகளுக்கு வணக்கம். ரொம்ப வேகமா ஒருத்தர் வளரணும்னு ஆசைப்படுறாரு. அந்த ஆசையில தன்னை அறியாம சில தரங்கட்ட வார்த்தைகளை பேசியிருக்கிறார். அவர் தான் நம்ம திமுகவுடைய எதிரி ஐயா வேல்முருகன். என்ன தம்பி இப்படி சொல்ற, அவர் கூட்டணியில இருக்கிறாரு அப்படின்னு கேட்காதீங்க. அவர் தன்னை அப்படித்தானே வெளிப்படுத்திக்கிறாரு. நான் திமுகவோட எதிரி, கூட்டணியில இருந்துட்டா அவங்க எது சொன்னாலும் நான் மண்டையாட்டுவேனா, எனக்கு எது சரின்னு படுதோ அதை பட்டுன்னு பேசிடுவேன். எங்க சட்டமன்றத்திலேயே நான் அப்படிதான் பேசுவேன். எப்படி
சட்டமன்றத்தில் துணிஞ்சு கேட்டேன் கலைஞர் அவர்களே, நான் நீங்க நடத்துகிற கலைஞர் தொலைக்காட்சியை பார்த்தேன், அதுல மானாட மயிலாட என்ற நிகழ்ச்சி நடத்துறீங்க. ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், திரும்ப திரும்ப பார்த்தேன், அதுல எங்கேயும் ஒரு மானிங்கான ஒரு மயிலிங்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னேன். அந்த நிகழ்ச்சியில் மானும் ஆடவில்லை, மயிலும் ஆடவில்லை, நமிதாவின் மாதான் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னேன்.
எப்படி ஐயா கலைஞர்கிட்ட சட்டசபையில உங்க சேனல்ல பெண்கள் சீரழிகிற மாதிரி மானாட மயிலாடன்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதை தடை பண்ணுங்க, அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு உதாரணம் சொல்றாரு ஐயா, பேரு தான் அந்த நிகழ்ச்சிக்கு மானாட மயிலாட, அங்க மானும் ஆடவில்லை மயிலும் ஆடவில்லை, மாறாக என்ன ஆடுகிறது?
நமிதாவின் மார்தான் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று
ஆடுகிறது. இப்படிதான் சட்டசபையிலேயே பேசியிருக்கிறாங்க. இதை பெருமையா வெளியே சொல்றாரு. இவர் பேச்சை கேட்க கீழே பெண்கள் கூட்டம் உட்காந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பெண்களை இழிவுபடுத்தி பேசுற வார்த்தை இல்ல. எங்கள் அண்ணன் சீமான் அவன் கிடக்குற பிக்காளி பையன், அவ்வளவுதான். நார்மலா பேசுறது ஓ பய பிக்காளி அப்படின்ற வார்த்தைக்கு பி போட்டு அதை என்னமோ தே அப்படின்னு பேசுன மாதிரி சும்மா அப்படியே திமுகக்கு சொம்படிக்கிறவனுங்க, திமுக போடுற எச்செலும்ப திங்கிறவனுங்க, எச்ச காசுக்கோசரம் ஒரு வார்த்தையவே தவறான வார்த்தையா பதிவு பண்ணதான் இந்த ஊடகம், பிக்காளி அப்படின்ற வார்த்தைய. ஆனா ஐயா வந்து இந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கிறாரு.
மார்தான் ஆடிக்கொண்டிருக்கிறது.
அதை எந்த ஊடகமே பேசல. இவ்வளவு கொச்சையா பேசுறீங்கன்னு. அவங்க ஒரு பெண் நடிகை, அவங்க ஆபாசமா நடிக்கிறாங்க, அதை பத்தி இளைஞர் கெட்டு போறாங்க, வருங்கால தலைமுறை வந்து அந்த மாதிரி ஆடையெல்லாம் அணிவாங்க, அது தவறுங்க அப்படின்னு சொல்றது எப்படி? ஓப்பனா பச்சையா சொல்றது எப்படி? இதெல்லாம் உங்களுக்கு தவறா தெரியலையா?
என்ன ஒரு தலைவர் பேசுற பேச்சு? வேல்முருகன் ஐயா பேசின வார்த்தையிலே மிக மோசமான கேவலமான வார்த்தை எதுன்னு கேட்டீங்கன்னா,
ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் கொடுக்கற அனுமதிக்கிறேன், இது கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம்ல.
விஜய் அவர்கள் அவரால் முடிந்தது செய்யறார். அதை வந்து அரசியல் கடந்து அதை நீங்க வந்து பார்க்கணும். அது ஓட்டுக்காக செய்யலாம், இல்லது அவர் சுய விளம்பரத்துக்காக செய்யலாம், அது மேட்டர் இல்லை. கொடுக்குறாரா இல்லையா, சரி விடுப்பா, ஏதோ பண்ற ஆச்சு போ, அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்ட்டு போகலாம். ஆனா அதை போய் நீங்க அந்த பெண்களோட பெற்றோர்கள் எவ்வளவு வேதனைப்படுவாங்க இப்ப. ஏண்டா விஜய் கொடுத்த 5000 ரூபாய் காசுக்கு என் பிள்ளைய கூட்டி கொடுக்க சொல்றியே, பெத்த பிள்ளைய வச்சு இந்த தொழில் செய்ய சொல்றியேன்னு அவங்க இப்ப வீட்டுக்குள்ள எவ்வளவு வலியோட வேதனையோட உட்காந்துருப்பாங்க. இந்த வார்த்தையை கேட்காதான் என் பிள்ளைங்களை நான் பெத்து வளர்த்தணும்னா, இப்படி வரவங்க போறவங்கெல்லாம் என் பிள்ளைய வந்து இப்படி கொச்சையா பேசலாமான்னு விஜய் கையால பரிசு வாங்கின எல்லா பெற்றோர்களும் மன வேதனையில உட்காந்துருப்பாங்க. ஏங்க இன்னமும் அந்த குழந்தைங்க வந்து விஜய் கையால பரிசு வாங்கணுத்துக்கு வசரமே கஷ்டப்பட்டு படிச்ச மாரி பேசுறீங்க. அவங்க அதெல்லாம் மெயின்ல கிடையாது. அவங்க படிச்சிருக்கிறாங்க, அவங்க மார்க் நிறைய வாங்குறாங்க. அதை விஜய் அவர்கள் கொஞ்சம் தட்டி கொடுக்குற மாதிரி பரிசு கொடுக்குறாரு, அவ்வளவுதான். அதை எவ்வளோ கேவலப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்தி பேசி அந்த பெற்றோர்களையும் கேவலப்படுத்தி பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் மன வேதனையோட இன்னைக்கு குமுற அளவுக்கு ஒரு கட்சி தலைவர் கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறார் வேல்முருகன் ஐயா. இப்பெல்லாம் இந்த மாதர் சங்கம் மாதர் சங்கம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதர் சங்கம் மயக்கத்துல இருக்கிறதா? திமுகக்கு அடிக்கிற மாதர் சங்கமே எங்கே போயிட்டீங்க? அண்ணன் சீமான் இந்த வார்த்தையை பேசலாமா? ஒரு பெண் நிருபரிடம் இப்படி தவறா பேசலாமா? ஆபாச வார்த்தைகள் பயன்படுத்தலாமா? அப்படியா இப்படியான்னு சும்மா அப்படியே வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிங்க. இது பெண்களை பத்தி தவறா பேசுறது இல்லையா? உங்களுக்கு எதுதான் பெண்களை தவறா பேசுறது? இந்த திமுக மாதர் சங்கம் மானங்கெட்டு போய் தெரியுறீங்களே, மானங்கெட்டு போய் ஒருவேளை சோத்துக்காக எச்சி வேலை பாக்குறீங்களே. திமுகவில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் கூட்டணியில் ஒரு கட்சி ஒரு பெண்ணை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ இழிவுபடுத்த முடியும் அவ்வளோ கேவலப்படுத்தி வச்சிருக்கிறாரு. பொது வெளியில தைரியமா பேசியிருக்கிறாரு. ஒரே ஒரு கண்டன அறிக்கை இந்த மாதர் சங்கம் கருமாந்திரம் முடிச்ச அளவு எங்க தான் போனீங்க? புதக்குழியில புதஞ்சிட்டீங்களா? இவ்வளவு வெளியில வர மாட்டீங்களா? என்னங்க பச்சையா பேசியிருக்கிறாரு. கேட்டா நான் சட்டசபையில கலைஞர்கிட்ட வந்து நமிதாவோட ஆடுது, அதை தான் பார்த்தேன்னு சொல்றாரு. இவ்வளவு கேவலமா பேசுறாரு. ஒருவேளை திமுக கூட்டணியில போய் சேர்ந்துட்டா அந்த ரத்தம் அப்படி இதுலயும் பாஞ்சிருமா எல்லாத்துக்கும்? திமுக உணர்வு அப்படி பின்னி பிணைஞ்சு அதே மாதிரியே ஆபாச வார்த்தைகள் பேசுவீங்களா? திமுக காரங்க தான் அப்படி பேசுறாங்கன்னா, ஆனா கூட்டணியில கட்சிக்காரனும் அப்படி பேசுறது கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, பேசிட்டாரு சரி, அது தவறுன்னு அவருக்கே தெரியும். இப்பெல்லாம் சுத்தி சுத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. ஏன்னா ஒரு காமெடி பீஸ் தாடி பாலாஜி அவரு போய் வேல்முருகன் வீட்டை முற்றுகிற அளவுக்கு தான் எங்க கட்சி நிலைமை இருக்குது. பாத்துக்காங்க, மாசுன்னு நினைச்சா தமாசாக்கி விட்டாங்க ஐயா வேல்முருகனை. ஒரு காமெடி பீஸ் வந்து நான் வீட்டை முற்றுகையிடுன்னு சொல்லுது. விஜய் அவர்கள்ட்ட பரிசு வாங்கின மாணவிகளையோ தவறா அண்ணன் வேல்முருகன் பேசவே இல்லைன்னு துண்டை போட்டு ஒருத்தர் தாண்டுறாருங்க. துண்டை போட்டு வேற யாரு, நம்ம மானம் கெட்டு போன நம்ம தற்குறி அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் தான்.
எப்படி சார்? அதாவது நீங்க வந்து இப்போ ஒரு விஷயத்தை வந்து நீங்க பேசிட்டீங்க, இப்போ அதை வந்து தொடர்ச்சியா வந்து இப்ப மறுக்கிறீங்க.
இல்ல, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அது இப்போ
இல்ல, மறுக்கிறாங்க, அவரே தான் சொல்றாங்க. நீங்களே கேளுங்க, எங்க விஜய் வந்து கட்டி பிடிச்சி பெண்களை முத்தம் கொடுக்குறான்னு சொல்றீங்களா?
விஜய் அண்ணான்னு குறிப்பிடாரு சார்.
எங்க விஜய் அண்ணான்னு சொல்றது வந்து குழந்தைங்க கூப்பிடுறத சொல்றாரு ஒழிய, விஜய் அண்ணா விஜய் வந்து முத்தம் கொடுத்தாருன்னு சொல்றாரு அவரு.
சார்.
அந்த மூஞ்ச பாத்தீங்களா? ஈயாடல கேட்கிற கேள்விக்கு நாக்க புடிங்கிட்டு சாகிற மாதிரி கேட்கிறாரு அந்த நிருபர். ஐயா ஜெகதீஷ் பாண்டியன் ஐயா, ஒருவேளை சோத்துக்கு இந்த பிச்சை பொழப்பு தேவையா ஐயா? அவர் பேசின காணொலி தமிழ்நாடு ஃபுல்லா பரபரப்பா போயிட்டு இருக்குது. ஆனா நீங்க வந்து துண்டை போட்டு தான்றீங்க பேசவே இல்லைன்னு. இந்த மானங்கட்ட பொழப்புலாம் தேவையா மிஸ்டர் தற்கூரி அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களே? இதுக்கு 4 இடத்துல பிச்சை எடுத்து தின்ட்டு போலாம். ஒரு பெண்ணை தப்பா பேசியிருக்கிறாரு, தமிழ்நாட்டு பெண்களை தப்பா பேசியிருக்கிறாரு. அது இல்லவே இல்லைன்னு வந்து மானம் கட்டு போய் உட்காந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி திங்கிற சோறு ஜீரணம் ஆகுது? சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. அவர் பேசுனது கூட இப்ப அது பெருசா இல்லை, ஆனா அதுக்கு முட்டு கொடுக்க வரீங்க பாரு, அப்படியே திமுக முட்டை ஜெராக்ஸ் எடுத்து முட்டு மாதிரி உங்களோட முட்டு தான் முட்டி தேயிறவளுக்கு முட்டு பட்டையை கலப்புது. இந்தெல்லாம் ஒரு மானங்கட்டு பொழப்பு. ஏங்க ஜெகதீஷ் பாண்டியன் அண்ணா போய் வேற வேலை இருந்தா பாருங்க. இன்னும் நாம் தமிழ் கட்சியில இருக்கிற மாதிரியே நினைச்சிட்டு அங்க போய் விவாதத்துக்கு போறீங்க. நம்ம தூய்மையான அரசியல் செய்யறோம், நம்ம யாரையும் இழிவுபடுத்தி அரசியல் செய்யல, உண்மையை பேசுறோம், நேர்மையா இருக்கிறோம். அதனால நாம் தமிழ் கட்சியில இருந்து பேசுறது வேற, திமுக கூட்டணி இருக்கிறவங்க முட்டு கொடுத்து பேசுறது வேற. மாசாகிற மாசாகிறன்னு சொல்லி வேல்முருகன் ஐயா தமாசாக்கி விட்டீங்க எல்லாம் சேர்ந்து. இப்படி முட்டு கொடுத்து அப்படியே திமுக சாயல் உங்ககிட்ட தெரியுது. அந்த பிள்ளைங்க படிச்சது தவிர என்ன தப்பு பண்ணிச்சிங்க? இந்த பிள்ளைங்களை போய் இவ்வளவு கொச்சையா பேசியிருக்கிறாரு ஒரு கட்சி தலைவர். எந்த அரசியல் கட்சி தலைவரும் இப்படி பேசுனது இல்லை, இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசுனது இல்லை. இவர் பேசியிருக்கிறாரு, அதுக்கு முட்டு கொடுக்க எல்லாம் வரைஞ்சு கட்டிட்டு வரானுங்க. இதுல வேற ஐயா வேல்முருகன் அவர்கள் ஒண்ணு பதிவு பண்றாரு.
சும்மா பேஸ்புக் இருக்கு, ஆளுக்கு ஒரு யூடியூப் இருக்குன்னா உட்காந்துக்கிட்டு என்ன ஆகும்னு பேசுங்களா? முந்திரி காட்டுல தலைகீழ கட்டு கிடப்பீங்க, ஞாபகம் வச்சுங்க.
பேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, எதை வேணாலும் பேசிடலாம்னு நினைச்சிடாதீங்க.
முந்திரி கட்டுல தலையில தான் தொங்குவீங்க. இங்க இருக்கிறவங்கெல்லாம் பயந்துருவாங்களாம், நடுங்கிருவாங்களாம். தமிழ்நாட்டுல எல்லாமே கை தூக்கி பேசிட்டு அண்ணன் சீமான் ஆக முடியாது. உண்மையும் நேர்மையும் இருக்கணும். திமுக கூட்டணி நின்னுகிட்டு என்ன யாராவது பேசுறீங்களா? பேச முடியுமா?
குஞ்சான்களை விட்டு பேச வைப்பது, வீடியோ போட வைப்பது, பேஸ்புக்ல ட்விட்டர்ல எழுத வைப்பது, இந்த வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் தொலைக்காட்சியில் அமர்ந்து கொண்டு பேசுவது, என்னை பிடிக்காத அரசியல் கட்சியினுடைய துணையோடு சேர்ந்து கொண்டு யூடியூப்ல பேட்டி கொடுக்க வைப்பது.
மிரட்டி பாக்குறீங்களா? மிரட்டி பாக்குறீங்களான்னு கேக்குறோம். தப்பு பண்ணா தப்பு, ஏதோ தவறுதலா பேசியாச்சுன்னா அது முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு யாருமே வந்து இதை பேசக்கூடாது, எங்க எந்த தொலைக்காட்சியிலுமே வேல்முருகன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பேசக்கூடாதுங்கிறீங்க. ஐயா வேல்முருகனே, உங்க கட்சியில் இருக்கிற சில சில்லறைங்களாம் இப்ப பக்கமா உங்க கட்சியில இணைஞ்சாங்களே நாம் தமிழ் கட்சியிலிருந்து வந்து அந்த சில்லறைங்களாம் எங்க அண்ணனை பேசுறாங்க. அப்ப நீங்க அதை வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அதை எப்படி ரசிக்கிறீங்க? அப்ப நாங்க அவங்களை எங்க கட்டி தொங்க விடுறது? எங்க கட்டி தொங்க விடுறது?
முந்திரி காட்டுல தலைகீழ கட்டி கிடப்பீங்க, ஞாபகம் வச்சுங்க.
ஐயா வேல்முருகன் அவர் சொன்னதை திருப்பி நான் பதிவு பண்றேன். நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியில போய் வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்தவங்க எங்க அண்ணன் சீமானை பத்தி பேசணும்னு நினைச்சிக்க, ஆலமரத்துல தலையில கட்டி தொங்க விட்டுருவோம். மீண்டும் ஒரு காணையை சந்திப்போம்.